Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், திராவிட இயக்க திறனாய்வாளர், பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லை என்கின்ற விமர்சனம் எதிர்க்கட்சிகளால் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டது. அந்த கள்ளச்சாராய சாவு, அதற்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, இதற்கு பிறகு இந்த விமர்சனம் அதீதமானது. அதற்கு பிறகு உடனடியாக நடவடிக்கை, ஆணையர் மாற்றம், இது போன்ற விஷயங்கள் நடைபெற்றது. அருண் அவர்கள் நான் ரவுடிகளுக்கு புரியும் வகையில் சொல்வேன்னு கமிஷனர் அருண் அவர்கள் கூறினார்கள். இந்த வகையில் ஒரு என்கவுண்டர் நடைபெற்றது. என்கவுண்டர் குறித்தும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அது குறித்தும் பதில் கூறப்பட்டு வருது. இந்த நிலையில் இதனுடைய அடுத்த கட்டமாக டேர் என்ற பெயரில் ரவுடிகளை யார் யார் ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று தெரிந்து ஆய்வு செய்து அவர்கள் வீடுகளுக்கே சென்று அவர்களை திருத்துவது அல்லது மிரட்டுவது அல்லது அவர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பது, அப்படி ஒரு ஆய்வுங்கிற மாதிரியான விஷயத்தை ஆணையர் அருண் அவர்கள் எடுத்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு இசைவு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இப்போது வந்திருக்கிறது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் எதிர்க்கட்சியில் விமர்சனம் சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு, இன்னொரு பக்கம் ஆணையர் வந்து வீடு வீடா ரவுடிகளை சென்று ஆய்வு நடத்துவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது, இதுக்கு ஆப்ரேஷன் டேர் அப்படின்னு அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏறக்குறைய 6000 ரவுடிகளினுடைய பட்டியல் இப்போது காவல்துறையினுடைய கையில் கிடைத்திருக்கிறது. சென்னை மாநகரத்தில் மட்டும் 6000 ரவுடிகள் என்று சொன்னா, ஏனைய சென்னையை சுற்றி இருக்கிற சுற்று வட்டார பகுதிகளில் எத்தனை ரவுடிகள் இருப்பார்கள் என்கிற எண்ணிக்கை மிகவும் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவலாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த அரசை பொறுத்தவரையில இந்த அரசு எந்த வகையிலும் குறை சொல்லக்கூடிய அரசாக இல்லை. நேற்றைக்கு கூட காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கு கொடுத்து எல்லா வகையிலும் நற்பெயரை சேர்த்திருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கு. ஆனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் இந்த அரசுக்கு பிரச்சனைகள் சவால் விடுகிற வகையில அமைந்திருக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்போது கூட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில நேரடியாகவே வந்து சரணடைந்தார்கள் அந்த குற்றவாளிகள். சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று annamalai யிலிருந்து சீமான் வரை எல்லோரும் பேசினார்கள். ஆனா 3 தினங்களுக்கு முன்பு அந்த காணொலி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்கள்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. எல்லா ஊடகங்களிலும் அதை காட்டினார்கள். கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்கள், சரணடைந்தவர்களை கைது செய்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த நபர்கள் தான் இப்போது படுகொலையிலே ஈடுபட்டார்கள் என்கிற காட்சியே அந்த காணொலியின் மூலமாக நாம் பார்த்தோம். அப்போ கைது செய்யப்பட்டவர்கள் ஒன்றும் தவறானவர்களோ அல்லது வேறு நபர்களையோ கைது செய்து விடவில்லை. இப்போது கூட ஒரு என்கவுண்டர் நடந்து முடிந்தது. என்கவுண்டர் என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். மரண தண்டனைக்கு எதிராகவும் போலி என்கவுண்டர்களுக்கு எதிராகவும் இயங்க வேண்டும் என்கிற கொள்கையை வகுத்துக் கொண்டிருக்கிற அடிப்படையில் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனாலும் இந்த
இல்லை, திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் வந்து மரண தண்டனைக்கு எதிரான கொள்கையை அவங்க ஒவ்வொரு முறையும் பதிவு செய்கிறாங்க.
திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையில மரண தண்டனைக்கு எதிரான இயக்கமாகவே தான் திராவிட இயக்கம் இருந்திருக்கிறது.
உயிரை எடுக்க வேண்டும் என்பது திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதமே கிடையாது. காரணம், மனிதநேயத்தின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்பட்ட பேரியக்கம் என்று சொன்னால் அது திராவிட இயக்கம் மட்டும்தான். அதனால்தான் பெரியார் ஒரு வார்த்தையை சொன்னார், நான் சொல்லிட்டு சப்ஜெக்டுக்குள்ள போயிடணுன்றேன். போலீஸ் அடிச்சா அவன் கடமையை அவன் செய்யறான், நீ அடி வாங்கிக்க, முதுக காட்டு அடிச்சா அப்பதான் வந்து முதுகுக்கு கீழே தசை பகுதியில அடி விழும், உனக்கு ஒண்ணும் பாதிப்பு இருக்காது, இல்லைன்னா எலும்பு முறிவு ஏற்பட்டுரும்னு தன்னுடைய தோழர்கள் போலீஸ் கிட்ட எப்படி அடி வாங்கணும்னு பயிற்றுவித்த ஒரே தலைவர் பெரியார் தான் அகில உலகத்திலேயே. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க போலீஸை திருப்பி அடிக்கணும், போலீஸை எகிரி பிடிக்கணும்னு. ஆனா பெரியார் வந்து போலீஸ் கிட்ட அடி வாங்குறதுக்கு கத்துக் கொடுத்தார் தன்னுடைய தோழர்களுக்கு. அப்படிப்பட்ட ஜனநாயக பேரியக்கம். அதனால அது குறித்த பார்வை இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான சூழல்களில் ரவுடிகளினுடைய அராஜகம் என்பது ஒரு கட்டத்துக்கு மேல் தலைவிரித்து ஆடுகிற ஒரு சூழல் என்பது நிலவி கொண்டிருக்கிற போது, நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கு அல்லது அச்ச உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு சில நேரங்களில் இது போன்று செய்ய வேண்டியிருக்குதுன்னு காவல்துறையின் தரப்பில் சொல்லப்பட்டாலும் அவர்கள் தப்பி ஓட முயன்றார்கள், அவர்கள் கை துப்பாக்கி வைத்திருந்தார்கள், அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த என்கவுண்டரை வந்து செஞ்சிருக்கிறோம்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. இப்ப இந்த ஆபரேஷன் டேர் வந்து ரொம்ப முக்கியமானது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதன் மூலமாக இப்போது அச்ச உணர்வில் இருப்பது யார் என்பதையும் நான் வெளிப்படையாக பேசணும்னு நினைக்கிறேன். இதுல ஒரு அரசியல் காரணம் இருக்கு. annamalai க்கு தான் இப்போது ஒரு அச்ச உணர்வு வந்திருக்கும். நீங்க வந்து சென்னை மாநகரத்துல இருக்கிற அத்தனை ரவுடிகளையும் அழைத்து பாஜகவுல சேர்த்துக்கிட்டீங்க. இதை நம்ம சொல்லலை, நம்ம சொன்னதெல்லாம் அரசியல் காரணங்களுக்காக பேசியதாக அவர்கள் சொன்னார்கள். 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனே சொன்னாங்க இதை.
உளவுத்துறை சொல்லுது. தமிழிசை, ஆமாம் ஆமாம்.
அண்ணா, ரவுடிகளை வந்து சேர்த்து கொண்டு அதிகமான குற்றப்பின்னணி உடையவர்கள் கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லைன்னு சொன்னாங்க. உளவுத்துறையும் அதையே தான் சொன்னது. செயின் பறிக்கிறவன், பிட் பாக்கெட் அடிக்கிறவன், இரவு பகல் பாராம வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடுகிறவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து பொறுப்புகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்னு. 3 குண்டாஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தாங்க சார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய நடைபயணத்துல போனாங்க. இப்ப அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை இப்ப காவல்துறை ஏற்படுத்தி இருக்கு. நேரடியாக வீடுகளுக்கு சென்று இப்போது அவர்களை ஆய்வு செய்ய போறாங்க. காரணம் என்னன்னா, வீடுகளுக்குள் பதுக்கி வைத்திருக்கிற ஆயுதங்களை வைத்துக் கொண்டுதான் இவர்களுடைய ரவுடிச நடவடிக்கைகளுக்கு தயாராகிறார்கள். இப்ப நேரடியாக வீடுகளுக்கே சென்று ரைடு நடத்துறதன் மூலமாக இவர்கள் ஓடவும் முடியாது, அவர்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பவும் முடியாது என்கிற ஒரு சூழல் இப்போது உருவாகி இருக்கிறது. எனவே இப்ப அடுத்தடுத்த கட்டமா என்ன செய்வாங்கன்னா, ரவுடிகள் வெளியில் வர்றதுக்கே பயப்படுவாங்க. இப்ப சுதந்திரமா வெளியில நடமாடிட்டு இருக்காங்க. சுதந்திரமாக வெளியில போய் பிரச்சனைகளில் ஈடுபட்டு அதன் பிறகு பிரச்சனை வந்தா காவல்துறை இடத்திலேயே நேரடியாக வந்து ஆஜராகக்கூடிய சூழல் கூட இப்போது இருக்கு. அந்த நிலையில இப்ப இந்த ஆபரேஷனை கொண்டு வந்ததன் மூலமாக நேரடியாக வீடுகளுக்கே வருவார்கள். நம்முடைய மனைவி இருப்பார், மகள் இருப்பார், குடும்பத்தினர்கள் எல்லாம் இருப்பார்கள். அந்த நேரத்தில் காவல்துறையினுடைய விசாரணை இருக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு விதமான நடைமுறைக்கு ஒவ்வாத சிக்கல்கள் எல்லாம் இருக்கு. இப்போ அந்த தெருவுல குடியிருக்கிறதுக்கு விட மாட்டான். வெளியில தெரியாம ரவுடியா பல பேர் இருந்திருப்பான், வெளியில போய் ரவுடியா இருந்திருப்பான், வீட்டுக்கு வந்த பிறகு ரவுடிங்கிறதே அந்த வாடையே இல்லாத அளவுக்கு கூட இயங்கி இருப்பான். இப்ப அவர்களுக்கெல்லாம் சிக்கல் வந்து விட்டது. ஏன்னா 6000 பேர் கொண்ட பட்டியல் என்பது சாதாரண பட்டியல் இல்லை. குறிப்பா அதுல துணை ஆணையர்கள் தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. 12 அதிகாரிகள் இதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். 12 அதிகாரிகளுடைய தலைமையின் கீழ் இயங்க போகுது இந்த ஆபரேஷன் சொல்லி அதற்கு முதலமைச்சரும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். மொத்தத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தமிழ்நாடு அரசு அடுத்த கட்ட ஆபரேஷனுக்கு தயாராயிடுச்சுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இனி தமிழ்நாட்டில் ரவுடிச நடவடிக்கைகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுவதற்கான சூழல்கள் கனிந்திருக்கிறது என்றே நான் பார்க்கிறேன்.
அப்ப இது ஒரு சரியான அணுகுமுறையாக தான் இருக்கும்னு பாக்குறீங்க. ரவுடிகளை தேடி போறது, போலீஸே ரவுடிகள் வீடு தேடி போறது.
இல்ல, ரவுடிகள் போலீஸை தேடி வந்துட்டாங்கல்ல, அப்ப இனிமே ரவுடிகளை தேடி போலீஸ் தானே போகணும். இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் படுகொலையில காவல்துறை போய் கைது செய்யல சார், காவல்துறையை தேடி அவர்கள் வந்து சரணடைந்தார்கள். அப்ப ரவுடிகளுக்கு துணிச்சல் வந்து விட்டது. நாம போய் போலீஸ்ட போய் சரணடைஞ்சிடணும், போலீஸை தேடி நாம போயிடணும், நம்மளை தேடி போலீஸ் வரக்கூடாதுன்னு நினைக்கலாம். காரணம் என்ன அப்படின்றதுக்கு ரொம்ப எளிதா ஒரு உதாரணம் என்னன்னா, நேரா போய் சரணடைஞ்சிட்டா சரணடைஞ்சிடுற செய்தி வெளியில வந்துடும், நாங்க தான் வந்துட்டோன்றது வந்துடும். காவல்துறை பெரிய நெருக்கடிகளை கொடுக்க மாட்டாங்க. சரிப்பா, இவ்வளவு பெரிய பிரச்சனையில நேரடியா வந்து சரணடைஞ்சிட்டாங்க, நம்மளுடைய வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லி வழக்குகளை பதிவு செய்துட்டு உண்மையா இருக்கிற பட்சத்துல அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடுவாங்க. இவங்க விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இதை மட்டும்தான் விசாரிப்பாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? விசாரிக்க வரும்போது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக வேற வழக்கு வரும். ஆமா சார், இந்த பிரச்சனையில இப்படிதான் சார் பண்ணான்னு ஒரு புதிய பிரச்சனையை அங்க இருப்பவர்கள் சொல்வார்கள். வேறு ஒரு கொலை வழக்குல அவனுக்கு தொடர்பு இருந்திருக்கும், அந்த தொடர்பு தெரிய வரும். அந்த கொலை வழக்குக்கு காரணமாக இருந்தவர்கள் யாருங்கிற செய்தி பேசுபொருளாகும். இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகளை, சிக்கல்களை ரவுடிக்கு உண்டாக்கும். அதனால்தான் அவன் நேரடியா போய் சரணடைஞ்சிட்டா இந்த கேஸ்ல நான் சரணடைஞ்சிட்டேன் சார், இதான் சார் என் கேஸ்ன்னு சொல்லி அவனை ஒரு சேஃபர் சைடு கொண்டு வர்றதுக்கு தான் அந்த வேலைகளை பொதுவாகவே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து தான் அந்த சரண்டர் ஆகிற வேலையை செய்வாங்க. நம்ம சினிமா காட்சிகள்ல பார்க்கிறது மாதிரி தான். நீ போய் இந்த இடத்துல சரண்டர் ஆயிடு, உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க, நான் இப்படி உன்னை ஜாமீன்ல எடுத்துக்கிறேன்னு பல பேர் வழிகாட்டுதல் சொல்வதற்கெல்லாம் அதற்கு ஆள் இருக்கிறார்கள். அப்படித்தான் அவர்கள் வந்து சரணடைந்திருக்க கூடும். போலீஸை தேடி ரவுடிகள் வருகிற காலம் வந்து விட்டதற்கு பிறகு ரவுடிகளை தேடி போலீஸ் போவதுதானே சரியாக இருக்கும். எனவே அந்த வேலையை போலீஸ் துவங்கி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போதுதான் நீங்க அந்த ரூட்டை போய் ரூட் காஸ் பண்ண முடியும். வேறு எதுங்கிறத நீங்க கண்டறிந்தால் மட்டும்தான் இந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு முடிவுரையை முழுமையாக எழுத முடியும். சும்மா போய் 4 ரவுடிகளை கைது பண்ணிட்டு வந்துடுறதும் அந்த ரவுடிகளை கைது பண்ணி சிறையில் அடைச்சிடுறது மட்டுமே பிரச்சனைக்கு எப்போதும் தீர்வாகாது. இவர்கள் யாருக்காக இயங்கினார்கள், எதன் பொருட்டு இயங்கினார்கள், இவர்களுடைய பின்புலம் என்ன, இதெல்லாம் நேரடியா நீங்க ரவுடியை தேடி போகும்போது எளிதா உங்களுக்கு கிடைக்குது.
அப்ப எளிதாகவே நீங்க அந்த பிரச்சனையை கையாளக்கூடிய ஒரு சூழல் அமைந்து விடுகிறது காவல்துறைக்கு.
ம்.
இதற்கு பின்னால் குற்றப்பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பதையும் கண்டறிய முடியும். அதனாலதான் இதை ரூட் காஸ் பண்றதுக்காக இப்படி ஒரு திட்டத்தை காவல்துறை வகுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக இந்த பிரச்சனையில் பல்வேறு முடிவுகள் எட்டப்படும். இப்ப எந்தெந்த கேஸ்ல எல்லாம் மாட்டாம இருக்கானோ அவன் பூரா இப்ப மாட்டிடுவான். யார் சொல்லி எல்லாம் நான் செஞ்சேன்னு சொல்ல வரானோ இப்ப அவன்லாம் சிக்க போறான். இதுல பல முக்கிய நபர்கள் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
ம். அந்த அடிப்படையில் நீங்கள் பாஜகவில் 6000 ரவுடிகள் பலர் சேர்ந்திருக்கிறதாக பலர் சொன்ன தகவலின் அடிப்படையில் பாஜகவில் இருக்கிற ரவுடிகளுக்கும் இது சிக்கலை, இடர்பாடை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
100 விழுக்காடு சார். ரவுடின்னு வந்துட்ட பிறகு பாஜக இருக்கிற ரவுடி என்ன, அப்புறம் காங்கிரஸ்ல இருக்கிற ரவுடி என்ன? ரவுடினா ரவுடி தானே. இப்ப இதுல என்ன ரொம்ப முக்கியத்துவம்னா, ரவுடிசத்துல பொதுவாக ஈடுபடுகிறவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல் ஒரு சமூக பாதுகாப்பு தேவைப்படும். அப்ப என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, 2 வகையா நான் பார்த்திருக்கிறேன் இந்த மாதிரியான ஆட்களை என்னுடைய அனுபவத்தில். ஒண்ணு என்ன செய்வான், ஒரு அமைப்பு தொடங்குவான். சின்ன அமைப்பா அந்த ஊருக்குள்ள ஒரு அமைப்பை தொடங்கி சேரிட்டி மாதிரி நடத்துறது, தொண்டு நிறுவனம் மாதிரி நடத்துறது. அண்ணன் கொடை வள்ளல் தெரியுமா, அண்ணன் அதை செஞ்சாரு தெரியுமா, அண்ணன் இதை செஞ்சாரு தெரியுமான்னு 4 பேர் புகழ் பாடுறதுக்காகவே 2 இடத்துல நின்று நோட் புக்கு கொடுக்கறது, 2 இடத்துல நின்று அன்னதானம் பண்றது, இந்த வேலைகளை செய்து தங்களுடைய முகத்தை வேறு மாதிரியாக காட்டிக் கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். ஒன்று. ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா, இருக்கவே இருக்கு ஒரே வாய்ப்பு அரசியல் கட்சியில போய் சேர்ந்துடுறது. அரசியல் கட்சியில போய் சேர்ந்து அந்த கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளருக்கு அண்ணன் அப்படின்னு இப்படின்னு சொல்லி அவனுக்கு எடுபடி வேலை செஞ்சு அடுத்து அவர்களுக்கே ஒரு கட்டத்தில் நெருக்கடியை உருவாக்கி அந்த பதவிக்கே வந்துருவான் இவன். இப்படிப்பட்ட சூழல்களும் நடந்திருக்கிற காட்சிகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். அது மாதிரி இப்ப என்ன பிரச்சனைன்னா, எல்லா கட்சிகளும் இப்போது சமூக வலைதளங்களுடைய தாக்கம் வந்ததற்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. எங்காவது ஒரு இடத்துல நீங்க ஒருத்தரை புதிய ஆட்களை சேர்த்தீங்கன்னா, இப்ப கூட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரே சரணடைந்தார், போலீஸ் கைது செய்தது. கைது செய்தவர் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் சாமு நாசரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளத்துல போட்டு இவர் திமுக ஆண்டான். அமைச்சராக இருக்கிற யாரை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம். எதற்காக நான் இதை சொல்றேன்னு சொன்னா, உடனே பிளாஷ் ஆகுது பாருங்க செய்தி. அவன் யாரு கூட படம் எடுத்தான், படம் எடுத்தவனோட இவன் இருக்கான்னு. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல, கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த கண்ணுக்குட்டி வீட்டுல உதயசூரியன் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க தேர்தல் காலத்துல போய். அந்த ஸ்டிக்கரை பார்த்துட்டு அவன் திமுக காரன், திமுக காரன் தான் கள்ள சாராயம் காய்ச்சினான்னு annamalai பேசிட்டாரு. அதற்கு அதன் பிறகு மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பதில் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தேர்தல் நேரத்துல எல்லா வீட்டுல இருந்தே போய் ஒட்டுவாங்க. எங்க தொண்டர்கள் வீடுகள்ல கூட தாமரை சின்னத்தை கொண்டு வந்து ஒட்டிட்டு போனாங்க. அதுக்காக அவங்க எல்லாம் பாஜக இருக்கிறாங்கன்னு சொல்லிட முடியாதுன்னு சொன்னாங்க. அது யதார்த்தமான உண்மை. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னா, இப்ப நீங்க யாரை சேர்த்தாலும் மிகுந்த கவனத்தோடு சேர்க்க வேண்டியிருக்கு. அவன் பின்புலம் என்னன்னு ஆராய வேண்டியிருக்கு. தெரியாம யாரையாவது ஒருத்தரை தவறுதலா நீங்க சேர்த்துட்டீங்கன்னா அதன் மூலமா கட்சிக்கு உடனே கெட்ட பேர் வந்துடும். இப்ப எங்கோ ஒரு மூலையில ஒரு ரவுடி இருக்கான், அவனை கொண்டு வந்து கட்சியில சேர்த்துட்டீங்கன்னா மறுநாள் பிளாஷ் ஆயிடுறான்.
ஆமா ஆமா.
இந்த குற்ற வழக்குல இந்த இதுல குண்டாசுல கைதாகி போனவன் இவனை வந்து கட்சியில சேர்த்திருக்கிறாங்க, இதுதான் உங்க ஜனநாயகமான எதிர்கட்சி உடனே விமர்சிக்க தொடங்கிடுவான். அதனால யாரையுமே இந்த மாதிரி எளிதாக சேர்ப்பது இல்லை எந்த கட்சியிலுமே. நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க கடைசி 5 ஆண்டு கால பட்டியல் எடுத்து போட்டு பாத்தீங்கன்னா, குற்ற பின்னணி உடையவர்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறவர்கள்னு நீங்க கணக்கிட்ட எவரும் வேறு எந்த கட்சியிலும் சேருவதில்லை. எல்லாரும் படையெடுத்து போற அவர்களினுடைய புகலிடம் எதுவா இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சியா தான் இருக்கு. இந்த சாமுவேல் ஜான்சன் சொன்னார்ல, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் வந்து அரசியலா இருக்குன்னு சொன்னார்ல, அது இப்ப சாமுவேல் ஜான்சன் இருந்திருந்தாருன்னா ரவுடிகளின் கடைசி புகலிடம் பாரதிய ஜனதா கட்சியா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற ரவுடிகளை பூரா வாண்டடா கூப்பிட்டு சேர்த்துக்கக்கூடிய ஒரு நிலைமை. இதற்கு பின்னால் ஒரு சூட்சமமான அரசியல் இருக்கு. இப்போது நடைபெறுகிற இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு பிரதானமான காரணமே பாரதிய ஜனதா கட்சியில் சேர்த்து கொண்ட ரவுடிகள் தான். அவர்களுக்கு கலவரச் சூழலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஹிடன் அஜெண்டாவாக கொடுக்கப்பட்டிருந்த ஒரு அரசியல். அதை செய்வதற்காகத்தான் அவர்கள் கட்சியில சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு அங்கீகாரம் தரப்பட்டது. இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நோக்கம் இருக்கு? அதுவும் ஒரு IPS அதிகாரி மாநில தலைவரா வந்த பிறகு ரவுடியை பூரா கண்டறிஞ்சு கட்சியில சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? நீ 2 போலீஸ கட்சியில சேர்த்திருக்கணும், 2 IAS அதிகாரிகளை கட்சியில சேர்த்திருக்கணும். நீ IPS அதிகாரி தானே, உன் கேடர்ல இருந்த 2 பேரை கொண்டு வந்து கட்சியில சேர்த்துதான் அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நீ ஊர் முழுக்க இருக்கிற குற்ற பின்னணி உடைய தொடர்புடைய ரவுடிகளை கொண்டு வந்து சேர்த்ததன் மூலமாக இதன் பின்னால் ஏதோ ஒரு அரசியல் லாபத்துக்காக இவர்கள் இயங்கினார்கள் என்பதை நாட்டு மக்கள் தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. இப்போது கூட இந்த பிரச்சனையில் அரசியலில் பின்புலமாக இருந்து இயங்கியவர்களுக்காக செய்யப்பட்ட அசம்பாவித சம்பவங்கள், செய்யப்பட்ட படுகொலைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல். அதனால்தான் நான் முன்பே சொன்னேன், இப்போது நடுங்கி அஞ்சி கொண்டிருப்பது annamalai யை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன்னா அவருக்கு தான் இப்ப அடிமடியில கை வச்சுட்டாங்க. இப்ப அந்த 6000 பேர்ல எனக்கு தெரிஞ்சு குறைந்தபட்சம் ஒரு 30லிருந்து 35 விழுக்காடு நபர்கள் பாரதிய ஜனதா கட்சியில ஏற்கனவே சேர்ந்திருப்பான். இனி கொஞ்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்புடையவனா இருப்பான். அப்ப இவர்களை எல்லாம் விசாரிக்கிற போது இந்த குற்றச்செயல்கள் எல்லாம் யாருக்காக செய்தார்கள் என்று அவர்கள் வாய் திறக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். பாரதிய ஜனதா கட்சிக்கு இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தமிழ்நாட்டில் காத்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, அப்போ வீடு தேடி கமிஷனர் வர்றாங்க, DARE OPERATION team வர்றாங்கன்னா annamalai யை நேராக ரவுடிகள் தொடர்பு கொண்டிருப்பாங்கல்ல, பாஜகவில் இருக்க ரவுடிகள் நேரம் இந்த மாதிரிலாம் வராங்களே, எதுவும் பிரச்சனையாகுமான்னு பேசியிருப்பாங்கல்ல, ஏதாவது பண்ணுவீங்களா, அடைக்கலம் தருவீங்களான்னு?
நிச்சயமாக பேசியிருப்பாங்க. அவர் கடந்த காலத்துல யாருக்கெல்லாம் என்னென்னலாம் செய்தாரோ அதையே இவர்களுக்கும் செய்வார். கேசவ விநாயகத்துக்கு என்ன செய்தாரோ, KT ராகவனுக்கு என்ன செய்தாரோ, திருச்சி சூர்யாவுக்கு என்ன செய்தாரோ அதையே அவர் செய்வார். சார், annamalai க்கு ஒரு சூழல் தேவைப்படுகிறது, ஒரு காரணியம் தேவைப்படுகிறது. அதற்காக அவர்களை பயன்படுத்திக் கொள்வாரே தவிர எந்த கட்டத்திலும் அவர்களை தாங்கி பிடித்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் annamalai க்கு எனக்கு எதுக்கு இருக்கு? annamalai க்கு எந்த கட்டத்திலும் இல்லை. ஒரு எனக்கு தெரிய ஒரு விஷால் படத்துல வந்து அந்த RK Suresh போய் ராதாரவியை அடிக்கிறதுக்கு போவாரு. அப்ப ராதாரவி கிட்ட உதவியாளராக இருக்கிற, ஆமா ரவி உதவியாளர்கள், டேய் அண்ணனுக்கு வேண்டியவங்களதான் நீ தெரிஞ்சு வச்சுக்கணும், உனக்கு வேண்டியவங்களை அண்ணன் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லடா அப்படிம்பாரு.
மருது படம்.
அது மாதிரி annamalai க்கு தான் இவர்கள் தேவையே தவிர இவர்களுக்கு annamalai தேவையா என்று கேட்டால் இல்லை. எனவே அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிற ஒரு வேலையை அவர் செய்வாரே தவிர, அவர்களுக்கு நாளைக்கு ஆபத்து வந்துவிட்டால் அவர்களை கை கழுவி விட்டு ஒருவேளை என்கவுண்டர் போன்ற சம்பவங்கள் நடந்தால் கூட அவர்கள் சாகட்டும் என்றுதான் annamalai காத்திருப்பார். ஏன்னா அவன் பேசிட்டா உண்மை வெளியில வந்துடக்கூடாது. அதற்கு பேசாம என்கவுண்டர் பண்ணி அவன் செத்துட்டான்னா அவனோட அந்த உண்மைகள் புதைந்து போயிரும். எனவே அவருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துவிட வேண்டும் என்றுதான் annamalai கருதுவாரே தவிர, தொடர்பு கொண்ட யாரையும் annamalai காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்திருக்க மாட்டார். யாரும் தொடர்பு கொள்கிற இடத்திலும் annamalai இருந்திருக்க மாட்டார். அதுக்கு தான் சார் வந்து அவர் வந்து அமர் பிரசாத் மாதிரியான ஆட்கள்லாம் கூட வச்சுக்கிட்டாரு. நேரடியாக இவருக்கு எந்த நெருக்கடியும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டாரு. இப்ப இந்த ஒரு வார காலமாக திருச்சி சூர்யா பேசுகிற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்குது பல்வேறு ஊடகங்களின் மூலமாக. எவ்வளவு அயோக்கியத்தனங்களை annamalai இப்படி ஆட்களை வைத்து செய்திருக்கிறார், அதற்காக எத்தனை பேரை பலிகடா ஆக்கி இருக்கிறார், எத்தனை பேரை காவு கொடுத்திருக்கிறார் என்று எண்ணி பார்த்தால் annamalai அரசியலுக்கு மட்டுமல்ல ஒரு சக மனிதனாக இருப்பதற்கு கூட தகுதியற்றவராகவே இருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அத்தகைய மனிதராக இருக்கக்கூடிய annamalai எந்த கட்டத்திலும் இந்த ரவுடிகளை காப்பாற்றப் போவதில்லை. இந்த ரவுடிகள் அவர்களுக்கு முடிவுரை எழுதுகிற காலத்துக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா. இது ஆக்சுவலி நீங்க சொல்ற மாதிரி ரவுடிகள் பிரச்சனையா இருந்தாலும் பாஜகவின் பிரச்சனையாகவும் இது இருக்கு. annamalai இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன செய்வாருன்னு சொல்லிட்டீங்க, அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலையில் ஆளுநர் பிரதமரை சந்தித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி அவர்களும் ஆளுநரை சந்தித்திருக்கிறார். இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க? என்ன மாதிரியான உரையாடல் நடந்திருக்கும்? என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு மிகுந்த கவனத்தோடு தான் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது. காரணம், இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்க கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜனநாயக அமைப்புகளினுடைய பார்வை. அதன் அடிப்படையில் தான் நேரடியாகவே முதலமைச்சர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்துக்கு சென்று அவருடைய துணைவியார் பொற்கொடியை நேரில் சந்தித்து எந்த குற்றவாளிகளும் தப்புவதற்கு இந்த அரசு இடம் கொடுக்காது, முறையான தண்டனையை அவர்களுக்கு பெற்றுத்தரும் என்கிற உத்தரவாதத்தை தந்துவிட்டு வந்தார். தமிழ்நாடு அரசு நீங்கள் முழுமையாக விசாரணை நடத்தவில்லை என்று சொன்னால் அதில் சிபிசிஐடி விசாரணை கோருவதில் ஒரு நியாயம் இருக்கிறது.
தமிழ்ல போடலாமா?
மாயாவதி வந்தபோது கூட தமிழ்நாட்டில் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து விட்டது, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பொத்தாம் பொதுவாக பேசினார். ஆனால் நிலைமை உண்மை என்ன என்பதை நாம் பேசியாக வேண்டும். இவர் முதலமைச்சராக இருக்கிற போது ஒரே ஆண்டில் 72 தலித் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் உத்தரப்பிரதேசத்துல. அது குறித்தெல்லாம் மாயாவதி அம்மையார் பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. நாம் அரசியலுக்குள் போக தேவையில்லை. ஒரு மனிதர் இறந்திருக்கிறார், அவர் இந்த சமூகத்துக்கு பயன்படுகிற ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய படுகொலை என்பது மிகுந்த கண்டனத்திற்குரியதுதான். அதற்குரியவர்களாக யார் இருந்தாலும் அவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. நீங்க எந்த இடத்துல தமிழ்நாடு அரசு இங்கே தொய்வடைஞ்சதுன்னு சொல்லி நீங்க சிபிசிஐடி கோருறீங்க? எனக்கு திருப்திகரமாக இந்த விசாரணை இல்லைன்னா நான் சிபிசிஐடி விசாரணை கோருவதில் ஒரு நியாயம் இருக்கு சார். திட்டமிட்டு சிபிசிஐடி விசாரணை கோருவது என்பது அதற்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் அஜெண்டா இருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
சிபிஐ
ஆமா, சிபிஐ விசாரணை கோருவது என்பதே ஒரு திட்டமிட்ட அரசியலுக்காகத்தான் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. காரணம், இங்கு இருக்கக்கூடிய விசாரணை முழுமையாக நடைபெறவில்லை என்று சொன்னால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஆனா இங்க ஒரு விசாரணை முறையாக நடந்து அது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் விசாரணை வலயத்துக்குள் கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு ஒரு ஆபரேஷனே அதுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணி நேரடியாக ரவுடிகளை தேடுகிற வேளையில் இப்போது காவல்துறை இறங்கியதற்கு பிறகு ஒரு என்கவுண்டர் நடந்ததற்கு பிறகு ஏன் திட்டமிட்டு சிபிஐ விசாரணை கோர வேண்டும் என்று சொன்னால் இதுல ஏதோ உள் அரசியல் இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு ஏதோ ஒரு வகையில் அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் இதற்கான பணிகளில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு ஆம்ஸ்ட்ராங்கினுடைய குடும்பத்தார் இரையாகிறார்களோ என்கிற அச்ச உணர்வும் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இங்கே ஒரு புறம் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு என்ன நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை கமிஷனர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த விமர்சனத்தை தொடர்ந்து தக்க வைப்பதற்கான நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படிதானே?
ஆமா, அதாவது சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆம்ஸ்ட்ராங்னு இல்லை சார். சாதாரண மனிதர் படுகொலை செய்யப்பட்டிருந்தாலும் இந்த அரசுக்கு இருக்கிறது. இந்த அரசினுடைய கையில் தான் சட்ட ஒழுங்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த அரசுக்கு தார்மீக கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த அரசு அது குறித்து இயங்கத்தானே செய்யும். இப்போது கூட இந்த அரசு ஒரு மெத்தனத்தை காட்டிவிட்டதோ என்கிற அச்ச உணர்வு எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது என்பது உண்மைதான், இல்லை என்று நாம் மறுத்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே உளவுத்துறை மூலமாக அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்கிற அந்த செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது குறித்து காவல்துறை நேரடியாக அவரை அணுகிய போது கூட நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக அவர் பதில் சொல்லி இருப்பதாக கூட ஒரு தகவல்கள் சொல்கிறார்கள். அது குறித்தெல்லாம் நாம் பேச விரும்பவில்லை. அதே நேரத்தில் காவல்துறை அதன் பிறகு எப்படி நடந்து கொண்டது, தமிழ்நாடு அரசு அதன் பிறகு எப்படி நடந்து கொண்டதுன்னு தப்பாக்கணும். உடனே ஒரு கமிஷனர் டிரான்ஸ்பர் ஆயிட்டார் சார், புதிய கமிஷனரே பணியமர்த்திட்டாங்க. அதன் பிறகு விசாரணை துரித கதியில் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
அரசு எதுவுமே செய்யலைன்னு சொன்னா நீங்க விமர்சிப்பதற்கு நியாயம் இருக்கிறது, நீங்க ஒரு மாற்று ஏற்பாடு கேட்பதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. அரசு முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இதில் எந்த விதமான பின்னடைவும் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த விதமான தொய்வும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அரசு முடிவு செய்ததற்கு பிறகு அரசு முழு வீச்சில் காவல்துறையை இயக்கி இருக்கு சார். காவல்துறை அதிகாரிகள் முழு வீச்சில் இயங்கி இருக்கிறாங்க. அதன் வெளிப்பாடுதான் இப்போது நடைபெற்றிருக்கிற இந்த சம்பவங்கள் எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. எனவே இது திட்டமிட்ட அரசியலாகவே தான் இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய அந்த ரவுடிகளை வீடுகளுக்கே சென்று இது பண்ணிக்கூடிய DARE OPERATION, அது எந்த அரசியல் கட்சியை பாதிக்கும், ரவுடிகள் எப்படி ரியாக்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறது, இந்த முறை எந்த வகையில் ரவுடிகளை களை தெரிய பயன்படும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப ஒரு அரசியல் பார்வையாக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக ஆய்வாகவும் ரொம்ப விரிவாக நீங்கள் எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.